Welcome back மக்களே, நான் உங்களின் எம்ஹெச்ஐ. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக இப்போ பல பிரச்சனை சிக்கல் இருந்தாலும் வருங்காலத்தில் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வாழ்க்கைக்கு தேவையான சில தத்ரூப வரிகளை நாம் பார்ப்போம் வாங்க. நிபந்தனையற்ற அன்பிற்கு வயது ஒரு பொருட்டல்ல. அதாவது நிபந்தனை இல்லாத அன்பு வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வயசு ஒரு பொருட்டான விஷயமே கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த வரிகள். சிக்கனமும் சேமிப்பும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் இரண்டு கருவிகள். அதாவது நம்ம சிக்கனமாக இருக்கணும். சிக்கனமாக இருக்கிறதுனா நமக்கு தேவையான நேரத்தில் தேவைப்படும் பொருளை மட்டும் வாங்கி பயன்படுத்துறது. அளவுக்கு அதிகமாக எதையும் வீண் விரயம் செய்யாமல் சிக்கனமாக பயன்படுத்துறது, சரிங்களா? அதே சமயம் சேமிப்பு, நமக்கு இருக்கக்கூடிய குறைவான ஒரு நாளைக்கு பத்து ரூபா தான் வருமானம் அப்படின்னாலும் ஒன்பது ரூபா தான் வருமானம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு ஒரு ரூபாயை நம்ம தினசரி குறைவான தொகையாக இருந்தாலும் சேமித்து வைக்கிறது. நமக்கு வரக்கூடிய வருமானத்தில் ஒரு பத்து சதவீதம் சேமித்து வச்சோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த இரண்டு கருவியும் நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் அப்படிங்கிறது தான் இந்த வரிகள் நமக்கு போதிக்குது. மகிழ்ச்சியான வாழ்க்கை வேண்டுமா? அதுக்கு பெருசாக ஒன்றும் செய்ய தேவையில்லைங்க. பிறரை பார்த்து அது போன்ற வசதி வாய்ப்பு வேண்டும் என்று ஆசை கொள்ளாமல் இருப்பதை வைத்து திருப்தி கொள்ளும் மனமிருந்தால் போதும். எண்ணம் போல் வாழ்க்கை. புரியுதுங்களா? மகிழ்ச்சியான வாழ்க்கை நீங்கள் வாழணுன்னா உங்களுக்கான உபதேசம் என்னென்னா, பிறர் வச்சிருக்க வசதி வாய்ப்பை பார்த்து அது மாதிரி நமக்கு வேணும் வேணும்னு ஆசை கொள்ளாமல் நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு திருப்தி கொண்டு போதும் அப்படின்ற மனம் உங்களுக்கு வந்ததுன்னா உங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இது நமக்கு போதிக்குது. செல்ஃபோனில் சார்ஜ் இல்லாத நேரத்தில் மட்டும்தான் தன்னை சுற்றி இருப்பவர்களின் ஞாபகம் வருகிறது பலருக்கு. உண்மைதான். செல்ஃபோனில் சுத்தமாக சார்ஜ் ட்ரை ஆகி ஃபோன் ஆஃப் ஆனால் தான் அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள பார்த்து பேசுகிறதுக்கே வந்து ஞாபகம் வருது நமக்கு. அதுதானே யதார்த்தம். இப்போ உள்ள கால சூழ்நிலை நம்ம எல்லாரையுமே வந்து செல்ஃபோனிற்கு அடிமையாக வைத்திருக்கு, செல்ஃபோன் அடிக்ட் ஆக்கியிருக்கு. அதிலிருந்து வெளியே வருவதற்கு நம்ம எல்லாருமே முயற்சி பண்ணணும். ஆண் என்பவன் பணம் தேடுபவன் அல்ல, தன் குடும்பத்தின் தேவைக்காக தினமும் ஓடுபவன். உண்மையிலே வந்து ஒரு ஆண் வர்க்கத்திற்கு தேவையான ஒரு வரி. ஏன்னா பல பேர் வந்து அவனை பணத்தை தேடி அலையிறான், இப்படி நாய் மாதிரி அலையிறான் அப்படின்ட்டு எவ்வளோ இழிவாக பேசுவாங்க. அவன் பணத்துக்காக ஓடுறவன் கிடையாது, தன்னுடைய குடும்பத்துடைய தேவைக்காக தினம் தினம் ஓடுபவன் அப்படிங்கிறது நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும்.
சில உறவுகளும் நட்புகளும் ரயில் தண்டவாளம் போலத்தான், சேர்ந்தே பயணித்தாலும் சேர முடியாமலே தவிக்கின்றன. உங்கள் எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இதில் உட்பட்டிருப்பீங்க. சில உறவுகளும் நட்புகளும் நம்மள்கிட்ட இருக்கும். ரயில் தண்டவாளம் நம்ம கூடயே தான் வருவாங்க, ஆனால் சேர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான்கு சுவர்களும் நியாயம் பேசுகின்றன, உண்மைகள் உள்ளிருக்க வெளியே ஏன் இந்த வேஷம் என்று. புரியுதுங்களா? நாலு சுவரும் நியாயம் பேசுது, உண்மை உள்ளவருக்கு வெளியே ஏன் இந்த வேஷம் அப்படின்னு. உண்மை ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும், அந்த நான்கு சுவர்களை தாண்டி பார்ப்போம். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். ஆமாம், யாரோட யார் நமக்கு வந்து ஆறுதல் சொல்லுவாங்க, நம்ம வாழ்க்கையை நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்காக நம்மளை தேற்றுவாங்க அப்படின்ட்டு நம்ம இது பண்ணாமல், நம்ம வாழ்க்கையில் வர பிரச்சனைக்கு நமக்கு ம நம்முடைய மனதைரியத்திற்கு நமக்கு நாமே ஆறுதல் கூறுற அளவுக்கு நமக்கு மனதைரியம் இருக்கணும். அப்போ தான் நம்ம அனைத்தையும் கடந்து வாழ்க்கையை வாழ முடியும். ஏற்கப்படுவதைப் போல் மறுக்கப்படுவதையும் இயல்பான சிறு புன்னகையோடு என்னால் கடக்க முடியும் என்கிற போது எனக்குள் நானே சொல்லிக்கொள்கிறேன், நான் கொஞ்சம் வாழ கற்றுக்கொண்டேன் என்று. புரியுதுங்களா? எதை எதை விஷயத்தெல்லாம் நீங்கள் ஏற்கிறீங்களோ அதுபோல் உங்களை நீங்கள் மறுக்கப்பட்டாலும் அதையும் வந்து ஒரு சின்ன ஸ்மைலோடு கடந்து போங்க. அப்போ தான் வந்து நீங்கள் வாழ கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். வாழ்க்கையில் ஏதாச்சும் கற்றுக்கணும்னு நினச்சா மிக்சியை பார்த்து கற்றுக்கலாம். எவ்வளவு அழகாக மூடிக்கிட்டு வேலையை பார்க்குது, புரியுதா? வாழ்க்கையில் நம்ம ஏதாச்சும் கற்றுக்கணும்னு நினச்சா மிக்சி மிக்சி தேங்காய் அரைப்பாங்கல்ல mixie, English word mixer machine, அரைவை அரவை இயந்திரமா, மின் அரவை இயந்திரம், தமிழ் சரியாக எனக்கு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த மிக்சியை பார்த்து நம்ம கற்றுக்கலாம். எவ்வளோ அழகாக மூடிக்கிட்டு தான் வேலையை கரெக்டாக பார்க்குது பார்த்தீங்களா? அடுத்த வரிகள், உண்மையான அன்பு எங்கேயாவது கிடைத்தால் கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். வாழ்வில் மிக கடினம் அதுதான். அதான் அது கிடைப்பது ரொம்ப கஷ்டம். உண்மையான அன்பு உங்களுக்கு எங்கேயாவது கிடைச்சிச்சின்னா அதை ரொம்ப கெட்டியாக பிடிச்சிங்க, விட்டுறாதீங்க. ஏன்னா அது திரும்ப கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. அது வாழ் வாழ்க்கையிலே அது கிடைக்கிறதா ரொம்ப கஷ்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரிகளெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற சிறந்த வாழ்க்கைக்கு தேவையான வரிகளை வரக்கூடிய நாட்கள் நாம் பார்க்கலாம். இதை பற்றிய சாதக பாதகம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், பிடிக்கலனா பிடிக்கலன்னு சொல்லுங்கள். இதில் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு எது மேட்ச் ஆச்சோ அதை பற்றி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற ஒரு சிறந்த பதிவில் அடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்களின் நான் எம்ஹெச்ஐ. நன்றிகள்.